தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து எங்களுடைய மரியாதையை செலுத்தி வருகின்றோம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் காலையிலே தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கின்ற தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள் அதே போன்று இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினேழாம் நாள் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்தார்கள் அன்று அதாவது இந்த இதே நாள் அன்று முதல் நாளிலே இடஒதுக்கீடு வேண்டுமென இருபத்தி ஓரு பேர் உயிர் நீத்தார்கள் இன்னும் சொல்ல போனால் காவல்துறையினால் கொலை செய்யப்பட்டார்கள் அந்த நாள் தான் இன்று நாள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி வருகின்றோம் அவர்கள் உயிர் நீத்த காரணம் தமிழ்நாட்டில் மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம் அதிலும் தனிப்பெரும் சமுதாயம் சமுதாயம் இன்னும் எந்த முன்னேற்றம் அடையவில்லை தமிழ்நாட்டில் வடபகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயம் தொடர்ச்சியாக இந்த சமுதாயத்தில் கல்வியிலே கடைசி இடத்தில் வருகிறது வட தமிழ்நாட்டில் அதிக குடிசையில் உள்ள மாவட்டம் வட தமிழ்நாட்டில் இன்கம் தமிழ்நாட்டில் மிக குறைவு தொழில் இல்லாத ஒரு மாவட்டம் வேலைவாய்ப்பு இல்லாத மாவட்டம் ஆனால் டாஸ்மாக் விற்பனையில் முதல் இடத்தில் இருக்கின்ற மாவட்டம் வட மாவட்டங்கள் இங்கே அதிகமாக வன்னியர்களும் பட்டியலின மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதை முன்னேற்ற வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை மருத்துவர் ஐயா தலைமையிலே போராட்டம் செய்து இருபது விழுக்காடு எம்பிசி என்று இடஒதுக்கீட்டை பெற்று தந்தார் ஐயா அவர்கள் ஆனால் அந்த எம்பிசியிலும் சரியான முறையிலே பிரதிநிதித்துவம் வன்னியர்களுக்கு இல்லை முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் நான் சொல்லியிருக்கின்றேன் தமிழ்நாட்டில் நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள் நூத்தி ஒன்பது பேருல ஒரே ஒரு வன்னியர் தான் இருக்கின்றார்கள் ஐம்பத்தி மூன்று செயலாளர்கள் துறை செயலாளர்கள் இருக்கின்றார்கள் மூத்த ஐஏஎஸ் அதுல ஒருத்தரோட வன்னியர் கிடையாது டிஎன்பிஎஸ்சி ல பதினாலு பேரு அதுல ஒருத்தர் இருந்தார் இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பிரதிநிதித்துவம் இல்லை ஆனால் தமிழ்நாட்டிலே சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி வன்னியர்கள் அப்ப என்ன சமூக நீதி கிடைக்குது என்ன சமூக நீதி இவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் முதலமைச்சரை தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க இது வன்னியர்கள் மட்டுமில்லை அதே போன்ற எத்தனையோ சமுதாயங்கள் பிந்தங்கிய நிலையில் இருக்கிறது அவருடைய நிலை என்ன என்று கண்டுபிடிங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் உதாரண சலவை தொழிலாளர்கள் முடி திருத்துகின்ற சமுதாயம் மலை கோரவர்கள் மீனவர்கள் முத்திரையர் சமுதாயம் இருக்கின்ற சமுதாயங்கள் பிந்தைய நிலையில் இருக்குது அவருடைய நிலையை தெரிந்து கொண்டு பிறகு அவர்களுக்கு நலத்திட்டங்கள் கூடுதல் இடஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு கடன் தேவைகள் செய்ய வேண்டியது ஒரு அரசின் கடமை அது நல்ல அரசு நிர்வாக திறமையான அரசு கடமை ஆனா அப்படி எதுவுமே நடக்கல இரண்டாண்டு காலம் நான் தனியாக இடஒதுக்கீடு கொடுக்கின்றேன் என்று உறுதி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன காரணத்துக்கு இப்பொழுது எங்களால் இங்கே கொடுக்க முடியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் எங்களால் கொடுக்க முடியும் என்று பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற கடந்த காலத்தில் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே இதே கோரிக்கையை ஜெயலலிதா அம்மையார் அவர்களிடம் கலைஞர் அவர்களிடம் மருத்துவர் ஐயாவர்கள் வைத்தார்கள் அப்பொழுது கலைஞர் அவர்களோ அல்லது ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ இல்ல நாங்க மத்திய அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூட கலைஞர் அவர்கள் நிச்சயமா நான் செய்யிறேன் தான் சொன்னார் ஜெயலலிதா அம்மையாரும் செய்யறேன் சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமிட்டையும் கேட்டோம் அப்போ நம்ம செய்யறோம் தான் சொன்னாங்க யாருமே வந்து இது வந்து எங்க கடமை கிடையாது எங்களுக்கு அதிகாரம் இல்ல மத்திய அரசு தான் செய்யணும்னு யாரும் சொல்லல முதல் முறையாக வேண்டும் என்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று முடிவெடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது எங்க கிட்ட அதிகாரம் இல்ல மத்திய அரசு செய்யணும்னு சொல்றதுல நாங்கள் கண்டிக்கின்றோம் இது சமூக அநீதி திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது அப்படி உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா இந்நேரம் நீங்க கணக்கெடுப்பு நடத்திருப்பீங்க அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும் இந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு இந்த வழக்கு என்னைக்கு வரும் வந்ததுன்னா நீதிபதிகள் அதை ரத்து செய்வாங்க அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்வாங்க மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் எச்சரிக்கை பல முறை நான் சொல்லிட்டேன் முதலமைச்சர் கிட்ட அவர் கண்டுக்கிற மாதிரி தெரியல ஏன்னா அவர் சுத்தி இருக்கிற அமைச்சர்கள்லாம் சரியான முறையில் ஆலோசனைகள் வழங்குவது கிடையாது இது சமூக நீதி பிரச்சனை தமிழ்நாட்டு முன்னேற்றம் பிரச்சனை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்கணும் பீகார்ல கணக்கு ஜாதி கணக்கெடுப்பு நடத்தி அறிவிச்சு முடிச்சிட்டாங்க பதிமூணு கோடி மக்கள் உள்ள பீகாரில் மூன்று மாதத்தில் எடுக்கப்பட்டது அவங்களுக்கு செலவானது ஐநூறு கோடி பதிமூன்று கோடி மக்கள் ஜனத்தொகையில் தமிழ்நாட்டில் ஏழை முக்கால் தான் இருக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எடுத்துட்டு போயிடலாம் பீகார் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஏத்துக்கிட்டாங்க கர்நாடகாவில் ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்க்கண்ட் எத்தனை இந்த மாநிலங்களும் எடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டிலும் எடுக்கணும் எடுத்து சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று இன்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம் முதலமைச்சர் கோரிக்கை வைச்சிருக்கிறோம் ஆனா செய்வார்களா என்று ஒரு கேள்விக்குறி சமர்ப்பிடா இல்ல அதாவது நாங்க நாங்க பலமுறை கேட்டிருக்கோம் அது நாங்க காலக்கட்டத்துல நாங்க எங்களுக்கெல்லாம் பேசி தேவைப்பட்டா நிச்சயமா அறிவிப்போம் அதாவது தேவைப்படுது நாங்க இப்போ இந்த கொஞ்சம் அடுத்த அடுத்த மாதல இருந்து நாங்க இந்த 69 விழுக்காடு இட ஒதுக்கீடு காபாத்திரிறதுக்காக தான் எல்லாமே நாங்க பார்த்து ஒரு அணுகுமுறை நாங்க பேசிட்டு இருக்கோம் அதை நீங்க பாக்க போறீங்க அடுத்த மாதம் நீங்க பார்க்க தான் போறீங்க நீங்க அதுக்கு இது மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் பத்தாது பல கட்ட போராட்டம் நாங்க பல கட்ட போராட்டத்தில் நடத்த நாங்க தயங்க மாட்டோம் சொன்னாலே அது பாட்டாளி முயற்சி வன்னிய சமுதாயம் போராட்டம் தான் நிச்சயமா நாங்க கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம் கட்டி இருக்கிறோம் கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் கட்டவும் போறோம் நாங்கள் அரசாங்கம் செய்யற வேலையெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அரசாங்கம் பென்ஷன் கொடுத்து ஓய்வூதியம் எவ்வளவு ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஒரு தியாகியோட குடும்பம் கிட்ட நூறு பேர் இரநூறு பேர் வந்துட்டாங்க அது ரெண்டாயிரம் கொடுத்தா என்ன ஆக போறது ஒன்னும் ஆக போறது நாங்கள் ஆண்டு ஆண்டு தோறும் பல லட்சக்கணக்கான ரூபாய் வந்து தியாகி குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் வேலை வாய்ப்பு நாங்கள் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் படிப்புலாம் எத்தனையோ பேர் படிப்பு கொடுத்துட்டு இருக்கோம் அதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்யறது எங்களுடைய கடமை

அந்த சட்டம் கொண்டு வந்தாரு அமல்படுத்திட்டு இருக்காங்க நிதிஷ்குமார் இதுல பீகார்ல கொண்டு வந்திருக்கிறாரு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க வடகிழக்கு மாநிலத்தில் நாகாலாந்துல மது விளக்கு இருக்கு அங்க ஒவ்வொரு மாநிலமும் அது முடிவெடுக்க தகுதி அதிகாரம் எல்லாம் இருக்கு அதனால ஏதாவது ஒரு அரசாங்கம் மதுவுல தான் நாங்கள் அரசாங்கத்தை எங்களால் நடத்த முடியும் என்று சொல்வதெல்லாம் அப்படி பாத்தீங்கன்னா நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசாங்கமா தான் இருக்கும் கையாலாகாத அரசாங்கம் தான் சொல்லுவாங்க மது விற்பனை இல்லாம எங்களால் நிர்வாகம் நடத்த முடியாது அந்த நிதி வந்தால் தான் எங்களால் நிர்வாகம் செய்ய முடியும்னு சொல்கிறதுன்னா கையாளாகாத அரசாங்கம்தான் அப்படி சொல்லும் அதை பற்றிலாம் நான் பேசிட்டேன் இன்னைக்கு பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது இன்னொன்று இன்னைக்கு இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவருடைய பிறந்தநாள் இன்னைக்கு மோடி அவர்களுக்கு பாட்டாளி மகிழ்ச்சி சார்பில் எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் அவருக்கு தெரிவிக்கொண்ட நேரத்தில் ஆளு ஆட்சியும் பங்கு வேணும் பங்கு வேணும்னு ஒரு சொல்லியிருக்காங்க இருபத்தி ஆறுல உங்களுடைய கூட்டணி இல்ல யார் நீ இந்த கேள்வி நீ அவரிடம் கேளுங்க